பதினெட்டாம்படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம்படி கருப்பசாமிக்கு, கேட்கமலை பூசாரிக்கு, கேட்கமலை பூசாரிக்கு.
நான் கருப்பேன் தென்னாடு விட்டு வடதேசம் ஒரு காலை வச்சேன். என்னப்பா இந்த வச்ச நேரத்துல என் பிள்ளையெல்லாம் நினைச்சிங்கன்னு சொல்லி நான் வந்தனப்பா.
வாங்கி
வந்த மக்கள் எல்லாத்தையும் வாழ வைக்க, வந்த மக்கள் எல்லாத்தையும் வாழ வைக்கும். என்னப்பா இனிமேல் வர போற மக்களையும் வாழ வைக்கும், உலகத்துல உள்ள எல்லா மக்களையும் வாழ வைக்க வந்துறப்பா. என்னப்பா கவலைப்படாதப்பா. கருப்பேன் எந்த நேரமும் கூட இருப்பேன். கூப்பிட்டு வச்சா வந்து கூட போடப்பா. டேய் திரும்ப கூட கருப்பை எதுக்கு போறது தெரியுமா? குடும்பத்துல உனக்கும் கணவனுக்கு சண்டையா வந்துட்டு என்னப்பா, அதனால இனிமேல சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி என்னப்பா நீ உட்கார வச்ச.
ஆ.
என்னப்பா மனைவி யாரு போவ?
சரி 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 சாமி.
மனைவி யாரு போவ?
மனைவி தெய்வம், தெய்வம்.
அப்ப இன்னொரு என்ன பண்ற?
உங்களுக்கு தெய்வத்தை சாமி கும்பிட்டுக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம்.
இந்த கருப்பசாமி என்ன பண்ற? இந்த நிமிஷத்துல வந்து உனக்கு வாரிசு எல்லாமே கொடுத்துட்டேன்.
ஆ
என்னப்பா சொத்து சுகமும் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சரி சாமி.
ஆனா கடனை கொடுத்து வச்சுட்டேன். என்னப்பா இந்த கடனை எப்படியா கட்டி நம்ம முன்னுக்கு வரமா மாட்டோமா
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. ம், முன்னுக்கு சாமி தான்.
அப்படின்னு இன்னைக்கு இந்த கருப்பசாமி உங்களுக்கு வீட்டுல இருந்து புறப்பட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளும் இன்னொரு 2 டிராக்டர் வாங்கணும், ஒண்ணு பத்தாது.
ஆ ஆ
இந்த வித்துட்டு எப்ப 2 வாங்கணும் வாங்கணும். ஆனா எங்க மனைவி என்ன சொல்றா, ஒன்னே வாங்கின கம்முன்னு என்னப்பா சொல்றாங்க.
ஆ. உண்மைதான்ப்பா.
அதனால கருப்பை என்ன சொல்றாங்க, 3 மாசம் வாழ கொடுத்துட்ட சரியாப்பா.
ஆ ஆ சரி.
3 மாசம் கழிச்சு இந்த வண்டியை கொடுத்துட்டு உனக்கு புது வண்டி வாங்கி தரேன் சரியா?
ஆ ஆ. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
அதுக்குள்ள கடன்ல கட்டி வர சார். அப்படி இது முக்கால் தம்பி எப்பா கடனை கட்டி வருங்காலத்துல இந்த ஆலயம் கும்பாபிஷேகத்துக்கு என்னப்பா 15 நாள் வந்து இந்த ஆலயத்துல இருந்து கரணம் பண்ணி இருந்தேன்.
ஆ சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
எனக்கு மனமாற வேலை செஞ்சு கொடுக்கணும் என்னப்பா.
சரி சாமி, சரி சாமி.
இந்த ஆலயத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி
ஆ சரி சாமி. ஆ
என் மக்களுக்கு அன்னதானம் போடுறோம், காப்பாத்துறேன்.
சரி சாமி. ஆ சரி, ஆ சரி சரி.
என்னடா ஏ பிச்சை பண்ணிடா கருப்பேன் கட்டுமான காலேஜ் பார்த்தேன்.
பிச்சம்பட்டி
என்னப்பா ஆதியில ஒரு கிழக்கு பார்த்த வாசப்படி வீடு. என்னப்பா அந்த வீட்டை விட்டு என்னப்பா உன் குடும்பமே வெளியேறுச்சு சரியாப்பா. அந்த வீட்டோட நமக்கு காசு போச்சு. என்னப்பா அந்த வீட்டை வச்சு கும்பிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை சரியாப்பா. அந்த பொம்பளை பிள்ளை மீதி வரமாட்டேங்கிறான்.
அது கீழே பச்சை
என்னப்பா இந்த அங்கேயே கட்டுப்பட்டு
பச்சை பச்சை ரோட்டுண்ணா,
என் கூடயே உட்காந்துருக்கேன். அந்த பிள்ளைய யாராவது கொடுத்து என்னப்பா இனிமேல் கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து எப்பா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
அன்னதானம் ரோட்டு, அன்னதானம் ரோட்டு, அதான் அதான் அதான்
என்னப்பா கட்டாயம் கருப்பை என்ன பண்ணுவேன், அந்த வேலை நிரந்தரமா உட்கார வச்சு கொடுப்பேன்.
அந்த ரோட்டுண்ணா.
சரியாப்பா? கவலைப்படாத. சரியாப்பா? வேலைப்படாத. இன்னைக்கு பெத்ததாக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகுது. சரியாப்பா? இன்னைக்கு மனைவி என்னப்பா உன் தாயை வேணாம் கேட்டுவிட்டா. என்னப்பா கேட்டுவிட்டியாப்பா? ம் ம் ஆனா அந்த கருப்பை என்ன சொல்றேன், இனிமே உங்களை வாழ வச்சு என்னப்பா நல்லபடியா குடும்ப சந்தோஷமா சரியாப்பா? கவலைப்படாத. என்னப்பா உனக்கு?
இந்த மாதிரி அந்த குடும்பத்தில் ஒற்றுமை எங்கள் அம்மா என்னோட சேர்ந்த ஒற்றுமை இருக்க மாட்டேங்கிறாங்க.
எப்பா அது பெத்த உள்ள ஒண்ணு. சரியாப்பா? நீ ஆம்பளை பிள்ளை என்னப்பா, ஆனா பொம்பளை பிள்ளைக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறாங்க. உன் மேல கோச்சுக்கிட்டு என்னப்பா இருக்குது. ஆனா நீ கஷ்டப்படுறது அந்த தாய்க்கு தெரியல. சரியாப்பா? ஆனா அந்த கஷ்டத்தை அந்த தாய்க்கு உணர்த்தி என்னப்பா கருப்பை மேல உன்னை சந்தோஷமா எப்படிப்பா கருப்பை வேண்டாம். டேய் உட்கார்ந்து இருந்துடா ஒண்ணு வேணாம். பண்ணனா கல்யாணம் காதல் கல்யாணம் என்னப்பா விரும்பி விரும்பி கட்டணும். ஆனா ரெண்டு பேரும் நீங்க அடிச்சுட்டு சாகணும். என்ன அடிச்சு சாவறீங்க இல்லையா? நீ வேண்டாம் உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றியா? என்னப்பா எப்படி அம்மா வீட்டுக்கு போட்டுமா என் கூட கட்டுமான்னு கேட்கிறேன். அப்படியே இருக்கிறியா? அவங்க எப்படிப்பா?
அன்னதானத்துக்கு கொடுக்கணும்.
எப்பா இன்னைக்கு நேர காலம் வந்து தெரியல. சரியாப்பா? அதனால இன்னைக்கு 6 மாச காலமா உங்க கூட தொடர்ந்து ஒரு கருப்பு ஒண்ணு.
வீடியோ எல்லாம்
சரியாப்பா? அது உங்க கூட தொடர்ந்து வருது. அதனால நீங்க எல்லாம் தடுத்து வருது. சரியாப்பா? இவ்வளவு கருப்பசாமி என்ன பண்றேன், இங்கே நிப்பாட்டிக்கிறேன்.
அப்படி வீடியோ
சரியாப்பா? நிப்பாட்டி இந்த 3 மாசம் 3 பௌர்ணமி நாய் வந்து போகும். சரியாப்பா? வர வர உங்க கஷ்டத்துல வந்து நம்ம தீர்த்து கொடுத்து கருப்பை வாரி சொல்றேன்.
சொல்லுங்க.
புரியுமா? இந்த முக்காலத்தையும்பா முன்னாரப்பா. புரியுமா? ஆம்பளை புள்ள வேணும். என்னப்பா ஆம்பளை புள்ள வேணும், கஷ்டம் தெரியணும்.
இதெல்லாம்
யாரும் ஆம்பளை கொண்டு வந்தது?
டேய் சொத்து பிரச்சனை எல்லாமே இருக்கு. ஆம்பளை பிள்ளை ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் வச்சிருக்கேன். இருக்கா இல்லையா? இப்ப தோறாமலே விட்டேன். என்னப்பா ஆண் வாரிசு வேணும்.
நீங்க உட்காருங்க போய். அது நீங்க அன்னதானத்துக்கு நீங்க கொடுத்த ரசீது நீங்க.
அங்கே அங்கே வந்து.
கடைசியில் பூஜை பண்ணும்போது பேரை சொல்லுவாங்க.
டேய் இன்னைக்கு நாளையத்துக்கு வந்து 5 வருஷ காலமாச்சு. என்னப்பா இந்த 5 வருஷ காலமா ஃபர்ஸ்ட் வாரிசு வந்தேன். என்னப்பா நான் என்ன சொன்னேன்? கருப்பு பொம்பளை பிள்ளை கொடுத்தனா இல்லையா? என்னப்பா அது போல இப்ப ஆண் வாரிசு வேணும். என்னப்பா இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல சண்டை சச்சரமா இருக்கு. சரியாப்பா? அந்த சண்டை நிவர்த்தி பண்ணி கொடுத்து என்னப்பா நானே என் மனைவியும் ஒரே இடத்துல இருக்குன்னு கேட்டு என்னப்பா 3 மாச காலம் பொறுத்துக்க. சரியாப்பா? இன்னும் உன் மனைவி இடத்துல வச்சு என்னப்பா அதன் பிறகு ஆண் வாரிசு கொடுக்குறேன். என்னப்பா நீங்க உன்னை வெட்டி சாத்திரம் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கேன். என்னடா அருவாடு வெட்டட்டுமா அப்படின்னு கேட்கிறேன். என்னடா ஏய் முடிஞ்சா ஒண்ணு முடிஞ்சா வெட்டி பாருன்னு சொல்லு. சரியா? கருப்ப அந்த அருவாள்ல கூட இருப்பேன். என்னப்பா அருவாளுக்கு கையை வாங்கணும் அவங்களத்தையே வெட்டி காலத்து வச்சுட்டு நின்னுக்கிறேன். சரியாப்பா? கவலைப்பட.
முக்கால் முன்னேறா 3 அமாவாசை 3 பௌர்ணமி நாளைக்கு வந்து போகணும். எப்பா எப்படியோ என் சொத்து பிரச்சனை தீர்த்து கொடுத்து என்னோட பிள்ளைங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு மனுஷனை மாத்திரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தேன். என்னப்பா நீ வேண்டிய வீடு தேடி ரொம்ப வருது சரியாப்பா? இன்னைக்கு 30 நாளா ரொம்ப உனக்கு தேடி வருது. என்னப்பா இன்னைக்கு நீ பெத்த பயனுக்கு என்னப்பா நேரம் காலம் இல்லாம இருக்கு. சரியாப்பா? அதனால இன்னைக்கு வம்பு வழக்கு நம்மளை தேடி வருது. என்னப்பா 1000 வம்பு வரட்டும், கருப்பை என்னப்பா காப்பாத்தி கொடுக்குறேன், பயப்பட வேண்டாம். நான் என்ன பண்ண வேண்டாம்? 4 மாச காலம் உன் மகனுக்கு மாலை எடுத்து போட்டு என்னப்பா இன்னைக்கு நாளே வந்துருந்தா அவனுக்கு இன்னும் 30 நாள் மாலை எடுத்து போட்டிருப்பேன். சரியாப்பா? ஆனா அவன் வர தவறிட்டேன். என்னப்பா வேணும்னு வெளில பேசிக்கிட்டு இந்த சாமி ஏன் இப்படி பண்ணது அப்படின்னு கேட்டுவிட்டேன். என்னப்பா நான் வந்துட்டு தானே போனேன், ஆனா சாமி ஏன் இப்படி பண்ணது? ஒரே ஒரு நாள் வந்தேன், ஒரு நிமிஷம் உட்காந்தேன், அப்பயும் அரை மணி நேரம் உட்காந்து போயிட்டேன். அதனாலதான் நான் ரொம்ப சண்டைங்க. சரியாப்பா? இனிமேல் சரி பண்ணி கொடுத்து முன்னேறப்பா. இப்படிப்பா உட்காந்து வரப்பா. சரிப்பா வரையறா.
துறையூர்.
என்ன கருப்பையா, என்ன வாழ வைக்கிறியா இல்லை சாகடிக்கிறியா? ரெண்டே வார்த்தை சொல்லு கேட்டு வந்திருக்கேன். என்னப்பா நீ உன் மனைவி முடிவு எடுத்து என்னப்பா அப்படின்னு இருக்க, அப்படிதானே? கருப்பை வாழ வைக்கிறது தான் இருக்கிறேன். என்னப்பா யாரையுமே டேய் நீ எனக்கு பூசாரி என்னப்பா எடுத்து ஆடக்கூடிய கரகம் என்னுடைய சரியாப்பா? அந்த தங்கையை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு செஞ்சு பாக்குறான். அத்தையும் தடுத்து இன்னைக்கு உனக்கு வாரிசு கூடாது கருப்பை வாரிசு சொல்லிட்டேன். சரியாப்பா? பொறுமையாடா கருப்பனா வந்து பிறப்பேன். சரியாப்பா? கவலைப்படாதப்பா, இவன் மேல இருக்கணும். என்னப்பா ஒரு கீழே அடிபட்டு வந்தேன். சரியாப்பா? அந்த நிமிஷம் ஒரு கெட்ட சக்தி வந்துருச்சு. சரியாப்பா? அதை இந்த நிமிஷத்துல விளைவிக்கிறேன். இவன் என் உடம்புக்கு சுகத்தை கொடுத்து கைகால சுகத்தை கொடுத்து வாழ வச்சிருக்கேன். என்னப்பா
குலதெய்வம் ஏன் சாமி கஷ்டத்திலேயே தான் வச்சிருக்கு. கூட இருக்கா இல்லையா? நின்று வேடிக்கை தான் பாக்குது. குலதெய்வம் நின்று வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்குது.
உன் சட்டையை கழட்டிட்டு உன் பின்னாடி ஊர்ல மச்சம் இருக்கு பாடுறா. பாடுறா இருக்கிறா தெரியுமா?
சட்டையை கழட்டி பாருங்க.
பாடுறா, பாடுறா.
சட்டையை கழட்டுங்க, புடவை கழட்டுங்க.
சட்டை கழட்டு கழட்டுங்க.
முன்னாடி உள்ள பாடுறா, முன்னாடி மனது உள்ள இருக்க இருந்து போகுது, பின்னாடி உள்ள பாடுறா.
சட்டை கழட்டுங்க கழட்டுங்க.
சட்டை பூரா கழட்டுனேன். சட்டை முன்னா பின்னால் பார்க்க கூடாது, அவரை பார்க்க சொல்லுங்க.
அங்கே நின்று கழட்டுங்க. இருக்காங்க பாருங்க.
நல்லா கழட்டுங்க சட்டையை.
கருப்பு இருக்கா இல்லையா? அப்புறம் அப்புறம் இல்லைங்கிற ஏடா ஏய்
நின்று தானே சாமி இருக்கு, தனியாக இருந்துட்டு இருக்கேன்.
டேய், இவ்வளவு காலமா நான் தான் தடுத்து வச்சிருக்கேன். சரியா? இதுக்கு மேல வந்தா நீ தாங்க மாட்டேன்னு சொல்லு. சரியா? கருப்பசாமி நேரில் உன் கூட வரேன். என்னப்பா என்னை காப்பாத்துறேன், கவலைப்படா போடா. டேய்
அப்படியே நிப்பாட்டி கொடு சாமி, அப்படியே வாரிசு.
போடா, நிக்க விடா, போடா. இந்த உட்கார முன்ன வரேன், போடா போடா. எப்பா கணவன் சொன்ன பேச கேட்கணும். நான் போனேன் கருப்பசாமி நம்பி, ஆனா நான் திரும்ப சண்டையை போட்டு வந்துட்டேன். இது கேளு.
கொஞ்சம் சீக்கிரங்க.
எப்பா உனக்கு அரை மனசு என்னப்பா, போய் புருஷன் கூட வாழலாமா, இல்ல நம்ம தனியாவே இருந்து சமாளிச்சிடலாமா என்னப்பா அப்படின்னு உன் அரை மனசு. ஆனா கருப்பை என்ன பண்ணுவேன், குடும்பத்தோட வாழ வச்சுதான் எனக்கு பழக்கம். என்னப்பா குடும்பத்தை கணவன் மனைவி பிரிஞ்சு வைக்கக்கூடிய இந்த கருப்பசாமி இல்லை. சரியாப்பா? நீ ஒரு மனசு இல்லாம போய் அப்படி தப்பா இப்படி தப்பான உன் மனசை மாத்திக்கிட்டே இருக்கு. சரியாப்பா? இந்த கருப்பனை நம்பி நான் கொடுக்குற கருப்பனை தானே போ, அவன் ஆயிரம் சண்டை போட்டுட்டேன். அந்த கருப்பசாமி அங்கிருந்து உன்னை வீட்டு விட மாட்டேன்.
ஈரோடு ஈரோடு.
எப்பா கருப்பை உங்க கருவ காலத்துக்கு பார்த்தப்பா விளையாடுறதுக்கு ஒரு வாரிசு என்னப்பா இருக்கிற ஊரே என்னை கேவலமா பேசுது. என்னப்பா ஒரு புள்ள வச்சிருக்க, ஒண்ணு பிள்ளை போயிருவேன், சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இன்னைக்கு நீ விலங்கே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரியாப்பா? இந்த கருப்பையும் பார்த்துட்டு தான் இருக்க அத்தனையும். சரியாப்பா? இன்னைக்கு குழந்தைக்கு 5 வயசு ஆகட்டும். என்னப்பா அதன் பிறகு வாரிசு கொடுக்குறேன். சரியாப்பா? கவலைப்படாத. சரியாப்பா? வேற என்ன கேட்கறேன்? இன்னைக்கு தொழிலை முன்னேறி கொடுத்துட்டேன். என்னப்பா நானும் எதிர்பார்த்தேன். இந்த ஆலயத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தேன், எப்படி இருந்த? ஒண்ணுமில்லாம பிழைக்கவே முடியாத வழியில இருந்து. சரியாப்பா? கருப்பசாமி என்ன சொன்னேன், உழைக்க வச்சு தாரேன். என்னப்பா நல்ல தொழிலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். தொழிலை கொடுத்தனா இல்லையா? இன்னைக்கு 10 பேருக்கு முன்னாடி வாழ வச்சுதான் இல்லையா? என்னப்பா அந்த மாதிரி கருப்பேன் கட்டாயம் ஆண் வாரிசு தட்டி எழுப்பி கொடுப்பேன். கவலைப்படாத. அப்படி பா இந்த கனியை கொண்டாய் நீ வச்சுக்க பத்திரமா. இந்த கனி என்னைக்கு ஆண் வாரிசு பிறகுதோ அன்னைக்கு என்னோட கருடா.
கரூர்.
என்னப்பா இங்கெல்லாம் ஓடி தேடி கடைசியில என்னையே நம்ம பார்க்க வந்துட்டோம். என்னப்பா எப்படியாவது போய் பார்த்தாலும் நம்ம கஷ்டம் தீருமா தீராது? ஏன் காடு இருக்கணும் எப்பவும் கேட்கிறாங்க. என்னப்பா ஏன் காலில் இருக்கியா, எப்படி பாருங்க சொல்லு. கருப்பேன் உன்னை அனாத காடுல உன்னை குடி வச்சேன். என்னப்பா ஆனா அந்த இடத்துல நிம்மதியா வாழ வைக்கணும் இல்லையா? என்னென்னமா சொல்லி பார்த்தாங்க, அங்க இருக்கவே முடியாது அப்படின்னு. அந்த கருப்பசாமி என்ன சொன்னேன், இந்த இடத்துக்கு போ, கருப்பேன் கூட வர, உன்னை வாழ வச்சிருக்கா இல்லையாப்பா? வாழ வச்சு கொடுத்துட்டேன். நான் சொன்னது வேலை வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்கறேன். சரியாப்பா? வேலை போட சொல்லி இன்னும் 3 மாசத்துல என்னப்பா நான் உத்தரவு கொடுக்குறேன். சரியாப்பா? வேலை வாங்கி தரேன். எப்படிப்பா?
கண்முடிக்கும்.
என்னப்பா கருப்பையா வண்டி வாங்கி கேட்டேன், வண்டி வாங்கி கொடுத்துட்டா என்னப்பா நல்லபடியா ஓடணும்னு கேட்கறேன்.
வண்டி வாங்கி கொடுங்கப்பா. ஆமாம்.
அது யாரோட வண்டி?
கருப்பசாமி வண்டி.
என்னோட வண்டி நான் எப்பயே சொல்லிட்டேன். ஆனா நீ மனசை போட்டு வண்டிக்கிட்ட இது ஓடுமா ஓடாதா?
ஆ. 4 நாளைக்கு ஓடுது, 4 நாளைக்கு ஓடுதுல்லப்பா.
எப்பா ஓடுமா ஓடாதா?
ம். ம்.
கடனை கட்டுவனா மாட்டுவானா யோசிச்சுட்டே படுத்திருக்க வண்டியில.
ம். ம்.
என்னப்பா அது உன்னோட வண்டி இல்லை, உனக்கு சம்பளம் தானே தரேனே, நீ ஏன்டா யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாப்பா. ஆமாம். சரி சரிப்பா.
ஏண்டா என்னோட வாகனம், நான் கடனை கட்டிக்குவேன். நான் சொன்னது மாதிரி கடனை கட்டி முடிச்ச பிறகு உனக்கு திருப்பி கொடுப்பேன்.
ம். சரி
அது வரைக்கும் இந்த கருப்போட பொறுப்பு. சரியா?
சரி.
கவலைப்படாத.
கனவுல கனவுல வந்து போகிறோம்பா. ஆமாப்பா. என்ன?
ஆதில உன் பாட்டை
ஆ.
எடுத்து வச்சு ஆனதையும் இன்னைக்கு உங்ககிட்ட வர நான் வந்துகிட்டே இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இருந்தாலும் நீ சின்ன பிள்ளையா இருக்க, இன்னும் கொஞ்சம் நாலு நாள் ஆகட்டும் சொல்லு.
ஆ. ஆ. ஆ.
நான் பொறுத்து இருக்கேன்டா, பயப்படாத, நானே தானே வரேன், கவலைப்படாத.
ஆ. ஆ. எந்த தடங்களும் இல்லையாப்பா?
ஒரு தடையும் இல்லடா. தடைய வச்ச அந்த இடத்துல அறுத்து நான் வரேன்டா.
ஆ.
டேய் தூத்துடுடா. என்னப்பா கருப்பையா என்ன வாழ வைக்கிறேன் வாழ வைக்கிறேன்னு நீயும் 3 வருஷமா சொல்லிட்டு இருக்க. என்னடா 3 வருஷமா? ஆனா என் வாழ்க்கையும் காணோம், என் மனைவியும் காணோம், என் பொண்ணையும் காணோம் கேட்கிறேன். என்னப்பா உன்னை நம்பி வந்ததுக்கு இதுதான் எனக்கு தண்டனையா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்படித்தானே? என்னப்பா இந்த கருப்பசாமி என்ன பண்ணிட்டான்? நானும் போய் என்னப்பா உனக்குடைய நேர காலம் சரியில்லைன்னு சொல்லி என்னப்பா உன்னுடைய பிறந்த மகனால இன்னைக்கு 7 வருஷ காலம் பிரித்து வைக்கணும் ஒரு வாக்கு இருக்கு. சரியாப்பா? கணவன் மனைவி சேர்ந்து இருந்தா ஏதோ ஒரு உயிர் போகுன்ற காரணத்தினால நான் பிரிச்சு வச்சிருக்கேன். சரியாப்பா? பயப்படாத. இன்னும் 47 நாள் என்னப்பா உன்னோட மனைவி உன்னை தேடி வருவா. என்னப்பா
இல்லையா சாமி, 2 வருஷமா
அதுதான் நான் சொன்னேன். இப்ப நேரம் காலம் தெரியல இவ்வளவு தடுத்து வச்சேன்.
எம்
சரியா? இன்னைக்கு விட்டு போய் 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. சரியாப்பா? அதனாலதான் இப்ப வந்து சொல்லிட்டேன். பிடிச்ச.
63 82 40 41 83.
அப்பா உன்னை தேடி வரும்போது நேரா இந்த ஆலயம் தான் கூட்டு வரணும். சரியாப்பா? இப்படி ஆலயம் கூட்டுறாம அடுத்த இடத்துக்கு போனா என்ன ஆகும்? நீ இது வரைக்கும் கும்பிடாத தெய்வம் இல்லை. மாத்தி மாத்தி இங்க சரியாகுமா அங்க சரியாகுமான்னு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி கும்பிட்டு இருக்க. சரியாப்பா? என்னையவே நம்பி கும்பிட்டு இருந்தா கருப்பேன் எல்லா இடத்துலையும் வாழ வச்சிருப்பேன். வேலை வாங்கி தரது அமைச்சு கொடுத்து ஒரு நல்ல இடத்துல உட்காருக்காங்க. அதே போல இதையும் அமைச்சு கொடுப்பேன். எப்படி வீரமலை பாளையம்.
கருப்பை என்னப்பா உங்க கட்டத்துல காடத்தை பார்க்கணும். என்னப்பா வச்சது எல்லாமே நஷ்டமாயி போச்சு. என்னப்பா இனிமேலாவது கருப்பசாமி எப்படியோ வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா டேய் சின்ன பிள்ளையிலேயே இந்த பிள்ளை பிடிச்சி கல்யாணம் பண்ண வந்தேன். என்னப்பா இன்னைக்கு கஷ்டம்னா தெரியாத பிள்ளைய கஷ்டப்படுத்தி பார்த்துட்டேன். சரியாப்பா கருப்பசாமி எப்படியோ கட்டுமனை கட்டி தரணும். கட்டுமனை கட்டி கொடுத்தா
தெய்வம் நேருக்கு
நான் நேருக்கு வந்தனாலதான் உனக்கு தொழிலே இல்லாம தொழிலை அமைச்சு கொடுத்து உன்னை வாழ வச்சுட்டு இருக்கேன். சரியாப்பா கவலைப்படாத. கருப்பனை கட்டாயம் வாழ வச்சு என்னப்பா நல்ல தொழில் அமைச்சு இன்னைக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன். என்னப்பா இதே ஒரு 10 பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறேன். இது முக்கால் என்ன வேண்டாம் எப்பா இதுல ஒரு கணி என்னப்பா நீ கட்டக்கூடிய கட்டடத்துல நின்னுக்கிறதா அந்த கடன் கொண்டு இந்த 3 மாசம் கருவிச்சு இந்த கட்டடத்தை ஆரம்பிச்சு கொடுக்குறேன். கவலைப்படாத வாங்கடா. அப்பா கருப்பை என்னப்பா தெற்கு பார்த்த வாசப்படி வீடு என்னப்பா என்னப்பா இந்த கட்டணம் என்ன காலத்து வச்சுட்டேன்.
வாங்க.
என்னப்பா நம்ம யாரையும் என்னப்பா நான் கைவிட்டு விட மாட்டேன். சரியாப்பா சோதிச்சு பார்ப்பேன். சரியாப்பா பெரிய சாதனை கொடுப்பேன்.
உங்களுக்கு சீட் இருக்கா? சீட் கார்டு கொடுங்க.
என்னப்பா என்ன நம்பி எந்த நிமிஷம் உட்காந்து என்னப்பா கருப்பை கூப்பிடு காத்து நடக்கணும் அந்த கருப்பை விளையும்.
அங்கே தம்பி எவ்வளோ உட்கார முடியும்?
என்னப்பா கருப்பை நடந்து நான் மனசுல இருக்க எண்ணத்தை நான் சாதிச்சு கொடுத்து நான் முக்கால் நிச்சயமா முன்ன வரேன். பிடிப்பா பயப்படாதப்பா.
சரி,
எப்பா அரை மனசுல 4 நாளா நீ யோசிச்சுட்டே உட்காந்துருக்க, யாரை நம்புறது யாரை பிடிக்கிறதுன்னு.
எழுதி
அந்த கருப்பசாமி நம்ம கையில விடுப்பா. 6 நிமிடம்.
ஆர்மி
ஏய் 90 நாள் விரதம் இருக்க சொன்னேன்.
சரிங்க.
எதுக்காக இருக்க சொன்னு கேட்டீங்க. என்னோட ஆலயம் ஆள் வரைக்கும் நிக்குது.
சரிங்க ஐயா.
என்னப்பா இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் விரதம் இருந்து எனக்கு பூஜை பண்ண சொல்லிதான் நான் சொல்லி வந்தேன்.
சரிங்க ஐயா.
என்னப்பா உன்னோட தாய் தகப்பன என்னோட காலில் வச்சிருக்கேன்.
சரிங்க ஐயா.
நான் இருக்கும்போது அங்க ஒரு விடையும் நடக்காது. இல்லையாப்பா
எழுதுனேன்.
அம்மா உட்காந்து பார்த்துங்க, நான் பார்த்துக்கிறேன் எங்களை.
நான் போய் தான் என் கட்டுமனையை பார்க்கணும், நான் போய் தான் என் தாய் தகப்பனை பார்க்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அதனாலதான் நான் என் பிள்ளைய சொல்லி வந்தேன். சரியாப்பா நான் அங்க இருக்கேன். சரியாப்பா
நீங்க இருக்காங்க நம்பிக்கை தான் நான் இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் அங்கே போயிருப்பேன் நான்.
பயப்படாத, என் கருப்பு இருப்பேன். என் கருமருந்து எடுத்து உனக்கு கொடுக்குறேன். என்னப்பா என் ஆலயம் எனக்கு நான் கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்றும் போது என்னப்பா அந்த நிமிஷத்துல இருந்து உன் தாய் தகப்பன் எழுந்து நான் பார்த்தேன்.
சரிங்கப்பா.
இந்த முக்கால சத்தியம்டா இன்னும் கல்யாணம் பண்ணி தரேன் நடக்கிறாயா அதுபோல எழுத்து நடத்துறேன்.
சரிங்க. ஆ சரிங்கப்பா.
இன்னும் 90 நாள் விரதம் இருந்து எனக்கு தினமும் காலையில பூஜை பண்ணி
சரிங்கப்பா. சரிங்க.
பேர் என்ன?
கூட காப்பாத்தணும்ல.
செல்வகுமார்.
டேய், அடே 3 தலைமுறைக்கு முன்னாடி ஜமீன்னு சொன்னேன். என்னப்பா சொன்னா இல்லையா?
சும்மா
எனக்கு தெரியாது
இன்னைக்கு 2 தலைமுறை பிச்சை எடுத்து என்னப்பா இன்னைக்கு இந்த நிமிஷம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
எதிர்கொள்ள கேட்குறது
என்னப்பா கொடுத்துட்டா இல்லையா? உங்களை அதுமா என்னப்பா?
ஏற்கனவே எழுதிருக்காங்க.
எல்லாம் நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு கஷ்டப்பட மாட்டாங்க.
அதோட சேர்த்து நோட்டு எழுதி அதுக்கே போட்டு 400 மாற்றி 400.
அதனாலதான் கருப்பையும் காப்பாத்தி வச்சிட்டு இருக்கேன். என்னப்பா எந்த நிமிஷமும் என்னை கூப்பிடும் வரைக்கும் கருப்பசாமி அந்த இடத்துல நிற்பேன்.
அப்புறம் சீக்கிரமா யாரும் சட்டம் கொடுத்துருவாங்க.
கவலைப்படாத. சுருட்டு பத்த வைப்பா.
கொஞ்சம் சீக்கிரமா அதை வச்சுட்டு போகணும்.
காந்திகிராமடா.
காந்திகிராமம், காந்திகிராமம்.
நேரா போய் வீட்டு வாசல் நின்னுட்டேன். வந்துடலாம். இந்த ஆலயத்துக்கு வரும்போது எப்படி பண்ணி வந்து
உடம்பு சரியில்லாம ரொம்ப இதா.
யாராவது உன்னை கூட்டுற முடியுமா இங்க? யார்கிட்ட சொல்லி இந்த பெண் பிள்ளைகிட்ட கேட்டேன். என்ன கேட்டேன்? என்ன சாமி கேட்டேன்? என் பிள்ளைகிட்ட என்ன கேட்டேன்? அந்த கருப்பங்கிட்ட நான் என்ன சொல்லி வாக்கு கொடுத்தேன்? என்ன சொல்லி வாக்கு கொடுத்தேன்? இந்த கருப்பன் உங்க அப்பா உன்னை வண்டியில கூட்டி போவார், இது முக்கால் சத்தியம் சொல்லி கொடுத்தேன். ஆனா இடப்பட்ட நாள்ல கருப்பசாமியை மறந்துட்டேன். இன்னைக்கு திரும்பவும் கருப்பசாமி காப்பாத்துமா காப்பாத்தாதா அப்படின்னு கேக்குறீங்க. என்னப்பா? எப்பா நீ கொடுக்கும் போதே நான் இவ்வளவு காசு கொடுப்பேன் கூட நீ சொல்லிருக்கணும்.
ம்
நீ கொடுத்துக்க, நான் பணத்தை கொடுத்துருக்கேன்னு நீ சொல்லிட்ட. என்னப்பா சொன்னே இல்லையா?
ம் ஆமாம் சாமி.
அப்ப இப்ப போயிட்டு அவளை புடி புடின்னு கருப்பங்கிட்ட சொன்னா என்ன பண்ண முடியும்?
சாமி அவன்கிட்ட நான் கரெக்டாக தான் பேசியிருந்தோம்.
அவன் வைத்த வழியில என்னப்பா
அவன்கிட்ட இது பண்ணி அவன் வந்து வேற ஒரு இந்த ரொம்ப மோசமான வேணும்னே ஏமாற்றணும், நானே கடன் வாங்கி முதல்ல உருவாக்கணும்னு பார்த்து கடன் வாங்கி முதல்ல போட்டிருக்கோம். ஆனால் அவன் வந்து அவனை ஏமாத்திக்கிட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க 2 பேரும்.
ஒண்ணுமே இல்லாம வந்த கருப்பன் தொழில தரேன்னு சொன்னேன். தொழில கொடுத்தனா இல்லையா?
ம் ம்
அதுல எப்படி இருக்கணும்? இப்படி கால் எடுத்து வைக்கணும். எப்படி? இப்படி. என்னப்பா இப்படி எடுத்து வச்சா என்ன?
நான்
என்கிட்ட கருப்பங்கிட்ட பண்ணி வந்து கேட்கணுமா நீ? கேட்காத யார்கிட்ட கேட்கக்கூடாது.
எங்கிட்ட தான் சாமி.
10 லட்சம் ரூபா பணம் இந்த கருப்பசாமி உனக்கு எதிரில் கொடுத்து வைக்க சரியா?
ம் ம் சரி.
கொடுத்து தொழில் செஞ்சுக்க முன்னேற்றுக்கு.
ம்
என்ன கருப்பை நான் இருக்க எவ்வளோ புரிஞ்சுக்கப்பா.
வேலூரா
வேலூர் தூரம் வாங்க, தூரம் வாங்க.
கருப்பையா குடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் ஒழுங்கா இருக்கேன், ஒழுங்கா இருக்கியா? ம். ஆனா என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறேன்னு கேட்டேன். என்னப்பா கருப்பை விளையாண்டு பார்ப்பேன் சிறுபுள்ள ரூபத்துல, சிறுபுள்ள ரூபத்துல வந்து மனைவி கிட்ட காமிச்சேன் நான். என்னப்பா நான் இருக்கேன்னு சொல்லி. சரியாப்பா? உன் மனைவி கண்ணை பார்க்கறேன். என்னப்பா இந்த பிள்ளை கட்டின வீட்டு இருக்கனால அங்க உள்ள சாபம் என்னப்பா என்னை பிடிச்சி வருது.
தூரம் வாங்க.
சரியாப்பா? நான் காப்பாத்தி கொடுத்து கருப்பசாமியை கட்டமணிக்கு வந்து தொழில் சொந்த தொழில் அமைச்சிருந்தா யாரும் 30 லட்ச ரூபாய் கடன் பண்ணி இருந்திருக்கு. சரியாப்பா? இந்த 30 லட்ச ரூபாய் கடன் ஆகக்கூடாதுன்னு தான் இவ்வளவு காலமா தடுத்து வந்தேன். சரியாப்பா? இவ்வளவு கருப்பை முன்ன என்னப்பா சொந்த தொழில் இப்போதைக்கு வேண்டாம். சரியாப்பா? நீ வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பளம். என்னப்பா 1000 ரூபாய் இல்லையா? 1500 ரூபாய் சம்பளம் தரேன். சரியாப்பா? 1500 சம்பளம் கொடுத்து என்னை வாழ வைக்கிறேன்.
முதல்ல
ஏய் ஒரு வாரிசு புறப்பட்டேன், அதன் பிறகு வேலை. 6 மாசம் பொறுத்துக்க. என்னப்பா அந்த பிள்ளைகிட்ட ஒரு கெட்டது ஒன்று இருக்கு.
90 பைக்கு.
சரியாப்பா? பிள்ளைய நான் ஆலயம் கூட்டு வா, இந்த தடவை நான் இங்க புடிச்சுக்கிறேன். சரியாப்பா? சரி பண்ணி தரேன். எத்தனையோ கோயில் இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்துருக்கேன். என்னப்பா இந்த நிமிஷம் கருப்பை வாக்கு கொடுக்குறேன்.
ம்.
என்னப்பா நீ ஒரு வேலையை செய்யலான் இருக்க போ.
சரிப்பா. ஆ.
இந்த கனி காயக்குள்ள நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, கருப்பை கூட இருப்பேன், வருமானமா கொடுப்பேன்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
இது முக்கால சத்தியம்டா.
சந்தோஷம். சந்தோஷம்ப்பா.
அப்படி கொடுத்தா இந்த கருப்பன் சத்தியம்
கடைசி வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் நன்மையாக இருக்கிற இது கூடயே இருக்கிறேன்ப்பா.
இது முக்கால சத்தியம் தான்.
முக்கால் சத்தியம்ப்பா.
அப்புறம் கருப்பன் கூட இருந்து குடும்பத்தை காப்பாற்றி கொடுத்து இந்த மூணு நாள் ஒப்பனை தெய்வம் வர வச்சு காப்பாத்துறேன்.
சரி. சரிப்பா. சந்தோஷம்.